திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனெனச் சொல்லக் கலங்குமே.
வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல
சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாரா தேவினை, மேவவாரா தேவினை.
சேவகா அணிவார்க்கு வினை வினை.
நாம் subramaniyar Thiruvirutham பாடிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு வீட்டில் பூஜை பண்ணுற நேரத்துக்கு வீட்டில் இருக்க மாட்டாங்க, எங்கேயாவது வேலை வேலைன்னு போயிடுவாங்க. ஆகையினால் இதை வழி வழியாக எப்படி கும்பிட்டாங்கன்றது தெரியாமல் ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு ஏதோ ஒன்று கும்பிட்றோம். ஆகையினால தான் இந்த அடியார்கள்லாம் பாடி பணிஞ்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் நாம் இந்த வழியை பின்பற்றினா எளிமையாக முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். இவங்கெல்லாம் எப்படி வழிபட்டிருக்கிறாங்க, எப்படி முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கினாலே நம்ம ஈஸியாக போக வேண்டிய வழியை போய் சேரலாம். இவனுடைய திருவருள் வேணும். ஆகையினால எந்த கோயில் குளங்களுக்கு போனாலும் வழிபாடு பண்ணும்போது இந்த கோவிலில் யார் வழிபட்டிருக்கிறா, எப்படிலாம் வழிபட்டிருக்கிறாங்க, அந்த கோவிலுடைய வரலாறை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கின்னு அது மாதிரி நாம் வழிபாடு பண்ணோம்னா முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்படின்னா நமக்கு அதுக்கான நேரம் காலம் கிடையாது. நாம் பூஜை புனஸ்காரம்லாம் அவ்வளோ பெருசாக பண்ண முடியாது. ஆகையினால குருவடியை சரணடைஞ்சால் முருகனுடைய திருவடி எளிதாக கிடைக்கும். அதுதான் நான் தேவாரம் திருவாசகத்திலையும் சொல்கிறது. ஏன்னா நம்மளுக்கு சிவபெருமான நால்வரும் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ, 4 பேரை போல வாழுங்க அப்படின்னு அதனால தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த 4 பேர் வழியை பின்பற்றினா நாம் போய் சேர வேண்டிய வழி நம்மளுக்கு விளங்கும். அந்த மாதிரி முருகப்பெருமானுடைய
அடியார்களை
அவருடைய திருவடியை பிடிச்சவங்க அடியார்கள். அவங்களுடைய அருணகிரிநாதர், நம்ம பாம்பன் சுவாமிகள், வள்ளிமலை சுவாமிகள், நம்ம சுப்பிரமணியர்.
அகத்தியர்,
சுப்பிரமணியர் யாருன்னே எனக்கு தெரியாது.
தொட்டிக்கலை சுப்பிரமணியர்.
இருந்தும் இதை கொண்டு வந்து பாடு பாடு அப்படின்றாரு. எனக்கு என்ன எல்லாம் பாட தெரியும், நான் கொண்டு வந்து கொடுத்தாரு.
என் மூலம் யார் யாருக்கு இது போய் சேரணும்னு அன்னைக்கு எழுதி வச்சது அது உங்களுக்கு இப்போ நடக்குது. எனக்கு நான் என்னெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தேன், இது முடிஞ்சிடுது, இன்றைக்கி முடிஞ்சிடுது. இன்றைக்கி சுப்பிரமணியருடைய திருவிருத்தம் முடிவுக்கு வருது. நாளையிலேருந்து நான் என்னெல்லாம் பாடி எங்கள் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் அப்படி பிடிச்சி வச்சுருந்தேன்னுட்டு பாடுறேன், கேளுங்க. இன்றைக்கி நாம் 2 பாடல் பாட போகிறோம். ஆகையினால் நம்மளுக்கு நேரம் அதிகமாக இல்லை. ஆகையினால் நம்மளுக்கு குருவருள் இருந்தால் தான் முருகனுடைய திருவருள் எளிதாக கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ நாம் புண்ணிய டெபாசிட்லாம் பண்ணல, நம்ம கேட்ட உடனே முருகர் ஓடி வர்றதுக்கு. ஆகையினால் இந்த குருவெல்லாம் பணிஞ்சோம்னா முருகப்பெருமான் ஓடி வந்து நம்மளுக்கு துணை செய்வாருன்றதை தெரிஞ்சுக்குங்க, வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல நேரம் உங்களுடைய கண் பார்வையில் வந்து படுது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
subramaniyar Thiruvirutham தொட்டிக்கலை தம்பிரான் அருளியது. இந்த subramaniyar Thiruvirutham பாடி பல பல அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தியவர்.
சுப்பிரமணிய தம்பிரான்.
அங்கே இருக்கிற சிதம்பரேஸ்வரரையும் முருகரையும் அவருடைய குருநாதரையும் வணங்கி பல பேருடைய நோயெல்லாம் குணப்படுத்தினார்.
சித்து
கண்ணேறு கண் திருஷ்டி வராத அளவுக்கு இந்த பாடலில் பதிவுலாம் பண்ணியிருக்காரு.
தொழுநோய்
தொழுநோயை குணப்படுத்தியிருக்கார்.
தீர்கிறார். இந்த பதிகம் பாடியிருக்கிறார்.
இருக்கிறதுலையே மிகவும் கடினமான நோய் சொல்லுவாங்க. அந்த ஔவையாரே சொல்லுவாங்க, வந்தவங்கெல்லாம் தொழுது வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழுநோயையே குணப்படுத்தியவர் நம்ம சுப்பிரமணிய சுவாமிகள்.
தோட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான், சுப்பிரமணிய தம்பிரான், தம்பிரான்.
தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான் அவர்களுடைய அவர் அருளி செய்த subramaniyar Thiruvirutham. இதை பாடுவோம், பணிவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
11வது பாட்டு.
தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாட்டு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
பாடல் 11, subramaniyar Thiruvirutham.
11.
இந்த பாடலில் இவ்வளோ காலம் அவர் பூஜை பண்ணி கூப்பிட்டு பார்த்தாரு, முருகர் வரலன்னொடனே மூச்சை உள்ளடக்கி அந்த வாயுவை எப்படியெல்லாம் இறுக்கி பிடிச்சி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணுன்றது போடுறாரு. இதில் வர்றதெல்லாம் யாரும் செய்ய வேணாம். ஏன்னா குருவில்லாத வித்தை பலிக்காது. இது குருவோடு தான் இந்த வாசி பயிற்சியெல்லாம் செய்யணும்.
திருச்சிற்றம்பலம். தூய பொறியைந்தையும் மடக்கி புலாதிகள் சுழல்கின்ற வழி மறுத்து சுழிமுனை திறந்து மூலாதார மேலா துவாத சாந்தத்தை முட்டி வாயுவை இறுக்கி பெலத்து வரு குண்டலியை வவ்வி மேற்கொண்டெடுத்து வாசியை நடத்தி அவ்வோசையை தாவென்று வழிகொண்டு நாத வெளியில் தோயும் பரபிரம பூரண விலாசமது சோதிப்பதென்ன எளிதோ. தொலையாது நிலையாது ஆகையால் உன் பதம் துணையே துணை பற்றினேன். தாயாக மனோகர மயூர வாகன முருக சரச கோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தூய பொறி ஐந்துடையும் மடக்கி புலாதிகள் சுழல்கின்ற வழி மறுத்து சுழிமுனை திறந்து மூலாதார மேலா பாத சாந்தத்தை முட்டி வாயுவை இறுக்கி பெலத்து வரு குண்டலியை வவ்வி மேற்கொண்டெடுத்து வாசியை நடத்தி அவ்வோசையை தாவென்று வழிகொண்டு நாத வெளியில் தோயும் பரபிரம பூரண விலாசமது சோதிப்பதென்ன வெளிதோ. தொலையாது நிலையாது ஆகையால் உன் பதம் துணையே துணை பற்றினேன். தாயாக மனோகர மயூர வாகன முருகா சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தூய பொறி ஐந்தையும் அடக்கி புலாதிகள் சுழல்கின்ற வழி மறுத்து சுழிமுனை திறந்து மூலாதார மேலா துவாத சாந்தத்தை முட்டி வாயுவை இறுக்கி பெலத்து வரும் குண்டலியை வவ்வி மேற்கொண்டெடுத்து வாசியை நடத்திய ஓசையை தாவென்று வழிகொண்டு நாத வெளியில் தோயும் பரபிரம பூரண விலாசமது சோதிப்பதென்ன வெளிதோ. அது நிலையாது ஆகையால் உன் பதம் துணையே துணை பற்றினேன். தாயாக மனோகர மயூர வாகன முருக சரச கோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
சரவண பவானந்தனே.
திருச்சிற்றம்பலம்.
இதுவும் கூடவே இப்போ நாம் இன்றைக்கி 12வது பாடலை பாடுறோம். இந்த பாடல் கடைசி பாடல். இந்த வாயுவெல்லாம் எப்படியெல்லாம் இறுக்கி பிடிச்சி எல்லாம் எவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டியதாகுது. முருகா உன்னுடைய திருவருளை பரிபூர்ணமாக கொடுங்க, சரசகோபாலன் மருகா அப்படின்னு சொல்லி அருமையாக வாசப்பயிற்சி எப்படி பண்ணுறதுன்னு சொன்னார். இந்த சுவாச பயிற்சியெலாம் குரு வச்சுன்னு தான் பண்ணுவாங்க. அவர் பாடி வச்சிருக்காரு. இப்போ நம்ம 12வது பாடலை பாடுவோம். கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது நலியாது மெலியாது கலியென்ற பேயடாது விண்ணேறும் அணுகாது கண்ம வினை தொடராது விஷமச்சுரம் வராது வெய்ய பூதம் பில்லி வஞ்சனை காடோடர விஷம் பரவு செந்து மடரா எண்ணேறு சனனங்கள் கிடையாது காலபயம் எல்லளவுமே இராதிவு பேழைக்கிறங்கியரு தெய்வமுனை அல்லாமல் இன்னும் ஒரு தெய்வமுண்டோ தன்னேறு கங்கை மலை மங்கையருடங்கமே சரசகோபாலன் முருகா சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே.
உலகம்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. இந்த கந்தன் இருக்கும்போது நம்மளுக்கு கவலை இல்லை. முருகப்பெருமான பாடுங்க, பணிங்க, அவனுடைய திருவருளை பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகர்.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாம நாளையிலேருந்து இன்னொரு பதிவில் பார்ப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர்
நான் தினந்தோறும் முருகப்பெருமான சினிமா பாடல்கள் பாடி தான் வழிபட்டேன். அந்த சினிமா பாடல்களில் முருகருடைய பக்தி பாடல்கள்லாம் என்னான்னு பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறைய திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.